ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை யாருடன் தெரியுமா தங்கமே? நீ மறுத்தாலும் அவருடனே உன்னை நான் வாழ வைப்பேன். நீ எந்த நபர் மீது அதிக அளவு அன்பு கொண்டு இருக்கின்றாயோ, அவரை நீ எந்த அளவிற்கு மனதார நேசிக்கின்றாயோ, அவரே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை துணையாகவே வருவார். வாழ்க்கையில் நீ வெல்ல வேண்டும் என்றால் பிடிவாதமும் நம்பிக்கையும் தான் இருக்க வேண்டுமே தவிர பயம் எப்போதும் இருக்கக்கூடாது தங்கமே. விழுந்து எழு, அப்போதுதான் நீ கீழே விழ காத்திருந்தவன் யார் என்றும் உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவன் யார் என்றும் உனக்கு தெரியும். உன்னை கை தூக்கி விடுவது இந்த சிவனப்பா நான் மட்டுமே. உனக்கு ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. உங்களுக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். உன் துணை இப்பொழுது உன்னை தேடி என்னுடைய எதிர்கால வாழ்க்கையே நீதான் என்று கூறப்போகின்றார். நீ ஆசைப்பட்ட அந்த நபருடனே உன்னை நான் கரம் சேர்த்து விடுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் சிவனப்பா நான் இருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு செயல்படு. பிறரை எதிர்பார்க்காத வாழ்க்கை நிச்சயம் உனக்கு சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். தோல்விகளில்லாத வெற்றி என்பது வார்த்தைகள் இல்லாத புத்தகம் போன்றது. அதனால் தோல்வியை வெற்றியாக மாற்றும் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. முடிவு எடுக்கும் முன்னே பல தடவை யோசி. பிறகு எந்த ஒரு கடினமான செயலும் உனக்கு தூசியாக இருக்கும். நீயே மறுத்தாலும் நான் நேசிக்கும், நீ நேசிக்கும் அந்த உறவுடன் மட்டும்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நிச்சயம் இருக்கும் தங்கமே. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவது இல்லை. உன் வாழ்க்கை உன் கையில். அதனால் நீ என்ன நினைக்கின்றாயோ அதை மட்டும் செயல்படு. மற்றவர்கள் ஆயிரம் பேசுவார்கள், அதையெல்லாம் உன் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்த நபருடனே நடக்கும். நீயே அதை தடுத்தாலும் நான் விடமாட்டேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உன் கையில் ஒப்படைப்பேன். நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.